சரி, கவனிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். இந்த கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால அடியேன் வாழ்த்துகிறேன். ஆமேன், அல்லேலூயா. கவனிக்கலாம். நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ எருசலேமில் செய்த ஊழியங்களை, அவர் நிறைவேற்றின ஊழியங்களை தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு யோவான் சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பிறவி குருடனுக்கு கர்த்தர் கண்ணை திறக்கிறார். இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இவன் கண் திறக்கப்படுவதற்கு நாலு காரியம் இருக்குது. இதை குறித்து பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளை வாசிக்கலாமா? பாருங்க, ரெண்டாம் வசனம். அப்போது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, யோவான் சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அப்போது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று சொல்லி நம்ம கர்த்தரிடத்துல கேட்குறாங்க. சீஷர்கள் ரெண்டு காரணத்துக்காக இந்த கேள்வியை கேட்குறாங்க. இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று கேட்பதற்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, யா யாத்ராகமும் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, யாத்ராகமும் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்துல மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கர்த்தர் விசாரிக்கிறார். ஆக சீஷருங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் பிதாக்கள் பெற்றோர் செய்த பாவத்து நிமித்தம்தான் இவன் குருடனா பிறந்திருக்கிறான் என்று இது நிமித்தமாகவும், ரெண்டாவதாக யூத அதாவது ரபிக்கள் என்ன போதித்தாங்கன்னா, யூத மத தலைவர்கள் என்ன போதித்தாங்கன்னா, பிள்ளைகள் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே பிள்ளைகளால் பாவம் செய்ய முடியும் என்ற ஒரு போதனையை யூத ரபிக்கள் நம்ம பண்ணியிருந்தாங்க. ஆகவேதான் சீஷர்கள் கேட்குறாங்க, ஆண்டவரே, இவன் செய்த பாவமா இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று கேட்டபோது கர்த்தர் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம மூன்றுல இருந்து ஆறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பிரதியுத்தரமாக, இது இவன் செய்த பாவமும் இல்லை, இவன் பெற்றோர் செய்த பாவமும் இல்லை, தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே பாருங்க, கர்த்தருடைய கிரியைகள் இவனிடத்துல வெளிப்படும்படிதான் இவன் குருடனா பிறந்தான், இவன் செய்த குற்றமும் இவன் பெற்றோர் செய்த குற்றமும் இல்லை என்று கர்த்தர் சொல்றார்.
நல்லா கவனிக்கலாம். வியாதியாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், அவரிடத்துல நெருங்கி வர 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 நம்முடைய வியாதியும் சரி, நம்முடைய கஷ்டமும் சரி, போராட்டமும் சரி, தேவ நாமத்திற்கு மகிமையாக கர்த்தர் அமைய பண்ணுவார். ஆமாங்க, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக அமைய பண்ணுவார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, யார் செய்த பாவம்? ஆண்டவர் சொல்றாரு, இது யார் செய்த பாவமும் இல்லை, தன்னுடைய கிரியை இவனிடத்துல வெளிப்படும்படியா. அப்போ நமக்கு வருகிற பிரச்சனை போராட்டத்து நேரத்துல கர்த்தருடைய கிரியை நம்மிடத்துல வெளிப்பட்டு தேவநாம மகிமை பண்ணனா, நமக்கு வருகிற பிரச்சனை போராட்டம் வியாதியை நினைச்சு கண்ணீர் வடித்து கவலைப்பட்டுன்னு இருக்காம கர்த்தரிடத்துல நெருங்கும் போது கர்த்தர் தமது கிரிகளை நடப்பிப்பார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நான்கா நான்காம் வசனத்துல சொல்றாரு, பகற்காலம் இருக்கும் மட்டும் என் அனுப்பினுடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலம் பகற்காலம். இப்போ நம்ம எப்போ என்ன காலத்துல இருக்கிறோம்னா சாயங்காலத்துல இருக்கிறோம். நீங்க ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல வாசித்து பார்ப்பீங்கன்னா, ஈசாக்கு சாயங்காலத்துல தியானம் பண்ண முடிய வெளியில போகும்போது ரபேக்காவை சந்தித்து தாயின் தாயின் கூடாரத்துக்கு என்ன பண்ணாரு, கொண்டு போகிறார். அதே போல இயேசு கிறிஸ்து பகற்காலத்துல ஊழியம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம சாயங்காலம் மாலையில இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை ஒரு நாளைக்கு சந்தித்து தம்மோடு இருக்கும்படி ஆண்டவர் என்ன பண்ணா அழைத்து கொண்டு போகிற நாட்களில நம்ம இருக்கிறோம். இந்த நாட்களில நம்ம என்ன பண்ணோம்னா, அசதியா இராதபடி, பரியாசம் கிண்டலு பாவம் அந்தரங்கத்துல இராதபடி கர்த்தரை சந்திக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிற நாட்கள் எதுன்னா சாயங்கால வேலையா இருக்கிறது. ஆமென். ஏசப்பா எப்போ இருந்தா, எப்போ ஊழியம் செய்தாரு? பகற்காலம். இப்போ நம்ம சாயந்தரத்துல இருக்கிறோம், சாயங்கால வேலையில இருக்கிறோம், மாலையில இருக்கிறோம். கர்த்தரை சந்திக்க, கர்த்தர் நம்மளை சந்திக்க வருகிற காலமா இருக்கிறது. அவரை சந்தித்து நம்ம பரலோகம் போவதற்கு இது ஆயத்தமாகிற காலம். இதை தான் சொல்றாரு, நான் ஒரு இந்த வேலையை விட்டு வருவேனா இது மெனக்கட்டு போகும் என்று நெகேமியா சொல்லுகிறது போல கர்த்தருக்குள்ள ஆயத்தமாகிற நாட்களில இருக்கிறோம். பிதாவின் சித்தத்தை துரிதமாக செய்கிற நேரத்துல இருக்கிறோம். காலம் கடக்க பாவத்தை விட்டு வெளியே வருவதற்கு தயக்கம் காட்டுகிற பிள்ளைகளை நம்ம இருக்கவே கூடாது. நம்ம இப்போ எப்போ என்ன காலத்துல இருக்கிறோம்? சாயங்காலத்துல இருக்கிறோம். பாருங்க, ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம்னு சொல்றார். இதுதான் ராக்காலம் என்பது. அந்தி கிறிஸ்துடைய காலத்துல ஒருத்தரும் கிரியை கர்த்தருடைய கிரியைகளை செய்யக்கூடாதபடி பல போராட்டங்கள் நிறைந்த காலமாக காணப்படும். இதுதான் ரா காலம். ஆமென், அல்லேலூயா. சரி, இந்த குருடன் பிறந்தது இவன் பிதாவின் சித்தம். பாருங்க, இவன் குருடனாய் பிறந்தது தேவ பிள்ளைகளை ஆண்டு சொல்றாரு, என் பிதாவின் சித்தம் செய்வே இப்படி பிறந்தான்னு சொல்றார். என் அனுப்பினருடைய கிரியை செய்யணும். இதுதான் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரங்க. தேவ பிள்ளைகளே, நம்மளை கர்த்தர் எதற்காக தெரிந்து கொண்டார்? ஊழியமோ அல்லது எதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்டாரோ அதை நாம் செய்யும் போதுதான் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாய் காணப்படும். ஆமென், அல்லேலூயா. சரி, ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா நாலு காரியம் சொல்லப்பட்டு இருக்குது. இந்த நாலு காரியம் உண்மையாலுமே நமக்குள்ள இருக்குமானா எப்பேற்பட்ட வியாதியும் பிரச்சனையும் போராட்டத்திலிருந்து என் தகப்பன் நம்மளை வெளியே கொண்டு வருவார். ஆறாம் வசனத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்து உமிழ் நீரினால சேற்றை உண்டாக்கி அவன் கண்களில பூசி, நீ போய் சீலோவாம் குளத்துல கழுவு என்றார். சீலோவாம் என்று சொன்னா அனுப்பப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. கர்த்தரு பல விதத்துல சுகம் கொடுத்தார். வியாதிஸ்தனை பார்க்கவே இல்லை. நீ போ, உன் புள்ள சுகமா இருக்கிறான்னார். பாருங்க, தூரத்துல தொட்டவங்க சுகமாயிட்டாங்க. ஆனா இவனுக்கு ஒரு வித்தியாசமான முறையில கத்தனவனா உமிழ் நீரினால சேரை உண்டாக்கி அவன் கண்ணில் பூசி சீலோவாம் குளத்துக்கு போப்பான்றார். சீலோவாம் என்று சொன்னா அனுப்பப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, அனுப்பப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. கவனிக்கலாம், இவனுக்கு சுகமானதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று, இவனுடைய கீழ்ப்படிதல் நிமித்தம் சுகமாச்சு. கேட்கல கர்த்தரிடத்துல, நான் குருடன், குளம் எந்த திசையில இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை கடினம் என்று சொல்லி உதாசீனப்படுத்துற உடனே என்ன பண்ணனா அவன் கீழ்ப்படிந்தான். ஆண்டவர் சொன்னது போலவே சீலோவாமை நோக்கி போக ஆரம்பித்தான். தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் கீழ்ப்படிதல். ரெண்டாவது, சீலோவாம் என்று சொன்னா அனுப்பப்பட்டவன் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவன் புரிந்து கொண்டான், இயேசு கிறிஸ்து பிதாவினால் அனுப்பப்பட்டவர் என்று புரிந்து கொண்ட பிற்பாடுதான் இவனுக்கு என்ன கொடுத்தார்னா கர்த்தர் சுகத்தை கொடுத்தாருங்க. அல்லேலூயா. பாருங்க, பிதாவினால் அனுப்பப்பட்டவர் என்பது இந்த சீலோவாம் குளம் அப்படின்னா இயேசுவை காட்டுகிறது. அல்லேலூயா. ரெண்டாவது, இவன் புரிந்து கொண்டான், இவர் பிதாவினிடத்துல வந்தவர் என்பதை இவன் அவனை புரிந்து கொண்டான். தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் எப்பேற்பட்டவர், அன்புள்ளவர் தான். ஆனால் பாவிக அதை பாவம் செய்யும் போது, அக்கிரமம் செய்யும் போது பட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்பதை கர்த்தருடைய குணாதிசயங்களை அறிந்து புரிந்து கொள்ளும் போது ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம நன்மை பெற முடியும். ஆமென். சரி, மூன்றாவது காரியம், இந்த வசனத்தை வாசிக்கலாமா? நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி முப்பதாம் வசனத்தை வாசிக்கலாம். நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பதாம் வசனத்தை வாசிக்கலாமா? கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம். ஆ சீக்கிரம் வாசிங்க.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து.
ம் பாருங்க, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்தது. அந்த குருடனுடைய கண்களில வெளிச்சம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா தேவனுடைய வார்த்தைங்க. அல்லேலூயா. அவன் கண்ணு தெரிய கர்த்தர் எங்க அனுப்புறாரு? தண்ணீர் தேவைப்பட்டது. நீ போய் இந்த க கண்ணை என்ன பண்ணு, சீலோவாம் குளத்துல இந்த உமிழ்நீரை கழுவுப்பான்னு சொல்றாரு. பாருங்க, அவன் கண்ணு தெரிவதற்கு தண்ணீர் தேவைப்பட்டது. தண்ணீர் என்பது தேவனுடைய வார்த்தை. அதை தான் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி முப்பதாம் வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்கம்மா.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம்
பாருங்க, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம்.
வெளிச்சம் தந்து.
மாங்க கவனிங்க, கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிக்கும் போது நமக்கு வெளிச்சமும் விடிவும் சுகமும் கர்த்தர் தருவார். பாருங்க, மூன்று காரியம் சொன்னேன். ஒன்று, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ரெண்டாவது, இவர் பிதாவினிடத்திலிருந்து வந்தவர் என்பதை விசுவாசித்தான். மூன்றாவது, தேவ பிள்ளைகளை, இவன் கண்கள் தெரிவதற்கு எது தேவைப்பட்டது? தண்ணீர். தண்ணீர் என்பது தேவனுடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை எதை உண்டாக்குதான்? வெளிச்சத்தை உண்டாக்குது. தேவ பிள்ளைகளை, ஆண்டுடைய வார்த்தையை விசுவாசிக்கணுங்க. ஆண்டுடைய வார்த்தை மேலே நம்பிக்கையாக இருக்கணும். நீங்கள் விசுவாசிக்கும் போது உண்மையாலுமே ஆண்டவர் சுகம் தருவார். ஆமென். அந்த நூற்றுக்கு அதிபதி பலேரே சொல்லுவார், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நான் புறப்பட்டு போகிறேன். ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசிக்கிறபடி உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான் போப்பான்றார். கர்த்தருடைய வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். இருபத்தி ஏழாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? யோவான் சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல பாருங்க. அவன் பிரதியுத்தரமாக, முன்னமே உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கேளாம போனீர்கள், மறுபடியும் கேட்கிறது என்ன? இவனுக்கு அவருக்கு சீசன சீஷராக உங்களுக்கு மனது உண்டோ என்றான். ஆமென், அல்லேலூயா. பரிசேயர்லாம் ஒரு மூணு குறிப்பை நான் சொல்றத கவனிக்கலாம். பரிசேயர்லாம் கேட்குறாங்க, வேத பாருங்க பரிசேயர் கேட்குறாங்க, உனக்கு எப்படி கண்ணு தெரிஞ்சுது, உனக்கு எப்படி கண்ணு தெரிஞ்சுன்னு சொல்லி கேட்ட பிற்பாடு ரெண்டு மூணு முறை வரை கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, அதுக்கு இவர் சொல்றாரு, நீங்களும் சீஷன் ஆகும்படி விரும்புகிறீர்களா? அல்லேலூயா. பாருங்க, நான்காவது காரியம் தேவ பிள்ளைகளே, பிதாவினிடத்திலிருந்து வந்தவர் என்று எல்லாரும் அறிய வேண்டும் என்பதை இவன் என்ன பண்ணா சொல்றார். நீங்களும் சீஷன் ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தர் தெரிந்து கொண்டது, நமக்கு கர்த்தர் சுகமாக்கணும்னா நம்மளால மற்றவங்களை ஆதாயப்படுத்தணுங்க. நமக்கு அந்த ஆத்துமா பாரம் இருந்தாவே போதுங்க, உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் குடும்பம் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், என் பக்கத்து வீட்டார் ரத்து ரட்சிக்கப்படணும், என் ரத்த பிறப்புகள் ரட்சிக்கப்படணும், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் ரட்சிக்கப்படணும், பாருங்க என் கிராமம் ரட்சிக்கப்படணும், என் தேசம் ரட்சிக்கப்படணும். இந்த பாரம் இருந்தாவே கர்த்தர் உனக்கு சுகம் கொடுத்துருவாருங்க. அல்லேலூயா. ம் அல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் செய்யும், ரத்தம் செய்யும், ரத்தம் செய்யும். அதனால தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? பிறவி குருடனுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்ததை என் நாளில நம்ம தியானித்தோம். கவனிக்கலாம். இன்னும் நான் ஒரு சில காரியங்களை உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன்.